வனிதாவிஜயகுமார், jovikavijaykumar இவங்க வந்து ஒரு குரூப்பா சேர்ந்து ஒரு மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்னு சொல்லி ஒரு படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கிட்டு ஜூலை 11ஆம் தேதி அது ரிலீஸ் ஆயிருக்கு. வேர்ல்டு வைட்ல வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பிரஸ் மீட்ல வந்து வனிதாவிஜயகுமார் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு வந்து வேற மாநிலத்திலிருந்து வரவங்க எல்லாம் வாழ வைக்குது. ஆனா இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய, இந்த தமிழகத்துக்கு டாக்ஸ் பே பண்ணிருக்கக்கூடிய எங்களை வந்து கண்டுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப வந்து இமோஷனலா பேசியிருந்தாங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுங்கும் போது கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஆனா வந்து வந்தாரை மட்டுமே வாழ வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களோட ஆதங்கத்தை வந்து கொட்டியிருந்தாங்க. இந்த டைம்ல ஒரு நல்ல ஒரு ஹீரோவா இருக்கும்போது மட்டும்தான் அந்த படம் வந்து வரவேற்கத்தக்க இருக்கு, ஓப்பனிங் இருக்கு. என்னோட படத்துல வந்து ஹீரோ அப்படின்னு இல்ல, நார்மலா ஒரு படம், எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம், கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பா வந்து எல்லாரும் பாருங்க. எங்களுக்கு வந்து அந்த படத்தை பார்த்துட்டு நீங்க வந்து கமெண்ட் சொல்லுங்க. நான் தப்பு பண்ணிருக்கலாம், ரைட் பண்ணிருக்கலாம், அதுல என்ன இருக்கோ நீங்க அதை வந்து எழுதுங்க. பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், யாருனாலும் சரி, நீங்க சொல்லும் போதுதான் எங்களுக்கு வந்து உங்களுடைய அன்பு வந்து அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து வனிதாவிஜயகுமார் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து விட்டா எல்லாரும் கால்லயுமே விழுந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுனாங்க. எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு சொன்னாங்க, தியேட்டருக்கு வந்து கண்டிப்பா படத்தை பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 40+ இருக்கக்கூடியவங்களோட ஸ்டோரி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த படம் பார்த்துட்டு நிறைய பேரோட ரிவ்யூ கேட்கும் போதும் யாருமே வந்து நெகட்டிவா பேசல, எல்லாருமே வந்து எதார்த்தத்தை பேசியிருக்காங்க அந்த படத்துல, நல்லா இருக்கு பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பசங்க வந்து சொன்னா ஃப்ரெண்ட்ஸோட பாக்குறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்க டைம்ல 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ளாடி வனிதா விஜயகுமாருக்கு தரல வந்து இடி விழுந்த மாதிரி அந்த படத்துல வந்து இளையராஜாவோட பாட்டை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க வனிதாவிஜயகுமார். இதை வந்து மறுபடியும் வந்து மாத்தி எடிட் பண்ணி அத பாட்டோட மியூசிக் இதெல்லாமே மாத்தி பண்ணிருக்காங்க. இந்த பாட்டை எங்கிட்ட கேட்காம பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இளையராஜா வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. இதுக்கு பதில் வந்து வனிதாவிஜயகுமார் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு லெஜண்ட், மியூசிக்ல வந்து அவர் கடவுள் மாதிரி, கடவுளே நம்ம மேல கோவப்பட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அந்த மாதிரிதான் எனக்கும் இருக்கு. நான் அவங்க வீட்டுல வந்து அவர் லாக்கர் கீயை வரைக்கும் எடுத்து நான் வந்து அவங்க வீட்டுக்காக அவ்வளவு உழைச்சிருக்கேன், எனக்கு வந்து அவ்வளோ இது இருக்கு அவங்க வீட்டுல, சொல்லப்போனா அவங்க வீட்டுக்கு நான் மருமகளா போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. இதுக்கு வந்து பயங்கரமா வந்து கங்கை அமரன் இவங்கெல்லாம் ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி இந்த வார்த்தையை அவங்க பேசலாம் அப்படிங்கிற மாதிரி, இது என்னடா புது கதையா இருக்குங்கிற மாதிரி புதுசா வந்து வனிதாவிஜயகுமார் ஒரு கதையை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே படத்தை போய் பாருங்க, படத்தை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் காலையிலே விழாத குறையா வந்து ரொம்ப கண்ணீர் சிந்தி இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல இந்த பாட்டை வந்து இந்த படத்துல இருந்து நீக்கணும், அவங்க என்கிட்ட பர்மிஷன் வாங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வனிதாவிஜயகுமார் என்ன சொல்றாங்கன்னா, படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியே சார் கிட்ட போயிட்டு நான் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன், சொல்லியிருந்தேன் அவங்க கிட்ட, உங்களோட பாட்டை நான் யூஸ் பண்ணிருக்கேன்ட்டு. சோனி மியூசிக் கிட்ட நான் வந்து ரைட்ஸ் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வனிதா விஜயகுமார் சொல்றாங்க. பட் இளையராஜா வந்து எங்கிட்ட கேட்காம வந்து இந்த பாட்டை போட்டிருக்காங்க. அந்த பாட்டை வந்து இமீடியட்டா நீக்கணும் படத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.